இந்த நூல். சில இடங்கள்லாம் ஒரு ஒரு நூலை படிக்கிறோங்கிறத தாண்டி மனசு அப்படியே லேசாக்குற மாதிரி சுவையான நம்ம ரொம்ப நெகிழ வைக்கிற மாதிரி சம்பவங்கள்லாம் கோர்த்து அப்படியே பூ கோர்க்கிற மாதிரி அப்படியே கோர்த்துட்டே போறார். நான் சில ரசித்த இடங்களை மட்டும் இந்த புத்தகத்துக்காக நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். ஒரு பதினெட்டு தலைப்புகளில் இவர் படித்த தொடக்க பள்ளி, ஆரம்ப பள்ளி, உயர்நிலை பள்ளி, அப்புறம் இவர் படித்த கல்லூரி அனுபவம், அப்புறம் கல்லூரி காலகட்டங்கள், அப்புறம் ஆசிரியராக பணிக்கு சேர்ந்தது, ஆசிரியர் ஆன பிறகு இவருக்கு மாணவர்கள்ட்ட இருந்து கிடைச்ச அந்த நட்பு, அந்த தொடர்பு, இன்னைக்கு வரைக்கும் தொடரக்கூடிய அந்த பயணங்கள், இதெல்லாம் வரிசையா அழகா அவர் அப்படியே நிழல் பட சொல்லியிருக்காருங்க. ஆஹ் முதல்ல அவர் எடுத்த உடனே முதல் அந்த கட்டுரையிலேயே பார்த்தீங்கன்னா இவருக்கு இவர் வந்து சேர்ந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியரை பத்தி எடுத்து சொல்லி.